வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னங்க அது அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னா சொல்கிறேன் கேளுங்க. பொதுவாக வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், மே மாதம் 14ஆம் தேதி 2025 குரு பகவான் ரிஷபத்தில் ஜென்ம குருவாக அமர்ந்திருந்தவர் மிதுனத்துக்கு பெயர்ச்சியானார் இல்லைங்களா? அப்போ அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படின் போது என்ன ஆக போறார் அப்படின்னா, மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வராரு. கடகத்துல உச்சம் பெற்று அமர்றார். இதனோட காலகட்டம் என்னைக்கு கடகத்துக்கு வராரு அப்படின்னா, அக்டோபர் 18 கடகத்துக்கு வந்து டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் கடகத்திலேயே தான் அமர்ந்திருக்காரு. 3 மாசம் கழிச்சு கடகத்திலேருந்து திருப்பி மிதுனத்துக்கே போயிட போறார். 2026 மே மாதம் தான் குரு பகவான் பெயர்ச்சி ஆகணும். அந்த பெயர்ச்சியாகி அவர் என்னென்ன பலன்களை கொடுக்க போறாரு, நான் அடுத்த வருஷம் இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு கொடுக்க போறேன், அதனோட ஒரு முன்னோட்டமா இந்த 3 மாசம் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து, கடகத்துல வந்து உட்கார்ந்து அந்த பலன்களை நம்மளுக்கு ஒரு ட்ரையல் கொடுத்துட்டு போக போறாரு. ஒரு படத்துக்கு டீசர் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டீசர் நம்மளுக்கு காமிச்சிட்டு போக போறாரு அப்படின்னு அர்த்தம். இந்த 3 மாசம் உங்க லைஃப்ல என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது, இதே தான் வந்து பாருங்க 2026 மேலேருந்து 2027 மே வரைக்கும் நடக்க போகுது அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ உங்க ராசிக்கு இந்த 3 மாசம் என்னென்ன மாதிரி பலன்கள் நடக்க போகுது சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. rishabam கடகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் பாவம். 3ஆம் பாவத்தை என்ன சொல்லுவாங்க? இளைய சகோதர தைரியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக குரு பகவான் மாதிரி முழு சுபர் பொன்னர் வந்து பார்த்தீங்கன்னா தேவகுரு பிரகஸ்பதி அவரு 3ஆம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும் போது என்ன மாதிரி பலன்களை கொடுப்பாரு அப்படின்னா, அது நம்மளுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். பொதுவாகவே வந்து பாருங்க, ஒருத்தவங்களுக்கு தன்னம்பிக்கை எப்போ வரும்? நமக்கு ஒரு ஒயிட் நாலேஜ் இருக்குது, நம்ம ரொம்ப நாலேஜபிளான பர்சன், நம்மளுக்கு நிறைய விஷயம் தெரியும் அப்படின்னும் போது தன்னம்பிக்கைன்றது தானாக வரும் இல்லைங்களா? அப்போ rishabam நேச்சுரலாகவே உங்களுக்கு நாலேஜ் அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தி. ஆனால் அந்த நாலேஜை மாஸ்க் பண்ணுற மாதிரி அவங்க வந்து பாருங்கள் இந்த லௌகீக வாழ்க்கையில் அவங்களோட லைஃப்பை வந்து நிறைய வேஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரிஷபத்துக்கு அன்பு மட்டுமே பிரதானம் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் இப்போ நிறைய வந்து பாருங்க உங்களுக்கு புரிய வரும். பொதுவாக 3ஆம் பாவத்தில் கடகத்தில் குரு வந்து உட்கார்றாரு அப்படின் போது எனக்கு நான் யார் எனக்கு தெரியும், என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். என்னோட வாழ்க்கை இந்த லவ்வு, ரொமான்ஸு, அஃபெக்ஷனு, ஃபேமிலி, கண்ணீர் வடியிறது, கஷ்டப்படுறது அப்படின்றது இல்லை. rishabam நான் சாதிக்க பிறந்தேன் அப்படின்றத நான் முழுசும் வந்து பார்த்தீங்கன்னா உணரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு வந்து 3ஆம் பாவத்தில் வந்து உட்கார்றது, அதாவது என்னோட தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாகும் ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா. அதே மாதிரி பாருங்க, இளைய சகோதர ஸ்தானமும் அது அப்படின்றதுனால எனக்கு தம்பி தங்கச்சி அவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களால ஒரு ஆதாயம், அந்த ஆதாயம் அப்படின்றது எனக்கு உடல் அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சப்போர்ட் இருக்கலாம், மனதளவில் சப்போர்ட் இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கலி எங்கள் அக்கா கஷ்டப்படுறா, எங்கள் அக்காக்காக நான் ஏதோ ஒன்று செய்யணும், என்னால் என்ன முடியுதோ நான் செய்வேன் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 மாதமும் அப்ராக்சிமேட்லி குரு பகவான் வந்து நம்மளுக்கு கிரியேட் பண்ணுவார் அப்படின்னு அர்த்தம். ஆக இது நல்லதா கெட்டதா? ரொம்ப நல்லது.
இன் ஜென்ரல் வந்து பாருங்க ரிஷபராசி அன்பர்களே, இந்த 2.5 வருஷமும் 6 மாதம் விட்டுருங்க, இப்போ இந்த வரக்கூடிய 2 வருஷமும் அடுத்த சனி பயிற்சி வரைக்கும் ரிஷபத்துக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் எல்லா பயிற்சிகளும் ரிஷபத்துக்கு சூப்பர் டூப்பராக இருக்குது இல்லைங்களா? அதுக்கும் மேலே உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 8 and 11, அதாவது அஷ்டமஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ அஷ்டமாதிபதி லாபாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது நம்மளுக்கு என்ன ஆகும்? ரிஷபராசி அன்பர்கள் கடந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஜென்ம குருவாக இருக்கும்போது தேவையில்லாத சில பல பிரச்சனைகளை மாட்டிக்கின rishabam எத்தனையோ பேர் இருக்காங்க. பேரு கெட்டுச்சு, ஒரு அசிங்கம், ஒரு அவமானம், ஒரு தலைகுனிவு, உடல் சார்ந்த உபாதைகள், சின்ன சின்ன கண்டம் இதெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த சின்ன சின்ன கண்டம், ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஓவர் கம் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு சில அசிங்கம், அவமானம், சேரக்கூடாதவங்க கிட்ட சேர்ந்து சில பல பிரச்சனைகள், அந்த அவப்பேர் அப்படின்றது இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த அவப்பேர் அப்படின்றது என்டையர்லி இந்த 3 மாசத்துல வந்து சார்ட் அவுட் ஆகிடும். நல்ல பேர், அட பாவம்ப்பா அவங்க பாவம் சிவனேன்னு இருந்தாங்க, தேவையில்லாமல் இவங்க பொய் சொல்லிட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல பேர் அப்படின்றத சம்பாதிக்க நேரிடும் சொல்லலாம். ஏன்னா இவர் லார்ட் ஆஃப் 8, இவர் வந்து நல்ல ஸ்தானத்தில் வரும்போது அவர் என்ன ஸ்தானத்துக்கு அதிபனோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் அவர் சார்ட் அவுட் பண்ணுவார். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அதுக்கடுத்து லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன் ரிஷபத்துக்கு. அப்போ எனக்கு நான் rishabam அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் rishabam தான். இப்போ வந்து பாருங்க, எனக்கு நான் செய்கிற தொழில் குறித்து எனக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா என்னோட லாபம் குறித்து எனக்கு நிறைய ஆசைகள் இருக்குது. நான் வந்து பாருங்க, என் கூட தான் அந்த பிள்ளையும் டாக்டர் படிச்சிச்சு. அந்த பிள்ளை வந்து பாருங்க, நான் தான் காலேஜில் டாப்பர், பயங்கரமாக படிப்பேன், சூப்பர் டூப்பராக படிப்பேன். அந்த பிள்ளைலாம் சும்மா ஆவரேஜாக படிக்கும். அந்த பிள்ளை ஒரு பேஷண்ட்டுக்கு 500 ருபீஸ் கன்சல்டேஷன் வாங்குது, நான் 300 தான் வாங்குறேன். எனக்கு என்னோட எஃபிகசிக்கு ஏற்ற மாதிரி, என்னோட டேலண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் கன்சல்டேஷன் ஃபீஸ் வாங்க மாட்டேங்கிறேன். என்னோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி நான் என்னோட ஃபீஸ் அதிகப்படுத்திக்கணும். இது ஒரு செகண்ட் மேட்ரு தான், சாதாரணமாக அதிகப்படுத்திக்கலாம். டாக்டர்ஸ்க்கு வந்து நார்ம்ஸ் எல்லாம் கிடையாது, நீ இதை தான் வாங்கணும் அப்படின்னு. பட் இருந்தாலும் அது என்னோட ஆழ்மனது ஆசை. நான் வந்து யோசிச்சுட்டே இருக்கேன், வாங்கலாமா வேணாமா, என்னோட கிளைண்ட் எக்ஸ்போஷர், பேஷண்ட்ஸ் எக்ஸ்போஷர் குறைஞ்சிடுமா, இந்த மாதிரி நிறைய சார்ட் ஆஃப் கன்ஃபியூஷன் இருக்குது அப்படின்னா என்னோட லாபம் குறித்து அந்த கன்ஃபியூஷன் எல்லாம் குரு பகவான் சார்ட் அவுட் பண்ணிடுவார். உனக்கு எஃபிகசி இருக்குது, நீ 500 ரூபாய் ஃபீஸ் வாங்குறதுக்கு நீ வாங்கு, உனக்கு டேலண்ட் இருக்குது, உன்னோட திறமையினால நீ வாங்குற தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி. இது ஒரு சின்ன விஷயத்துக்கு நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் உங்களோட பல லாபம் குறித்து உங்களுக்கு ஆசைகள் இருக்குது அப்படின்னா அதில் பொருத்தி பாருங்கள். யார் யாருக்கு அவங்க செய்யக்கூடிய தொழிலில் என்ன மாதிரி ஒரு டவுட் இருக்குது, லாபம் குறித்து என்ன மாதிரி ஒரு ஆசைகள் இருக்குது, ஃபுல்ஃபில் ஆகலை அப்படின்னா அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 மாசத்துல குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பொதுவாகவே வந்து பாருங்க, சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருந்தா கூட அவர் எந்த பாவத்துக்கு அதிபனோ அந்த பாவத்துக்கான நிறைவேறாத ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதை ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பார். உதாரணத்துக்கு இப்போ எனக்கு ரொம்ப சின்ன வயசுல ஒரு ஆசை இருந்துச்சு, தங்க கொலுசு போடணும் அப்படின்னு. அது இப்போ வந்து பாருங்க 38 39 வயசாகுது, இப்போ அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுப்பார். புரியுதுங்களா? சனி வக்ரகதி அடையும் போது எனக்கு ரொம்ப நாள் ஆசை, நான் அந்த ஆசையை மறந்தே போயிட்டு இருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தங்க கொலுசு வாங்கி போட்டுக்கிற பிராப்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இதே மாதிரி தான் குரு பகவானும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அதிசாரமாகி இருக்கும்போது நம்மளோட எந்த பாவத்துக்கு என்னென்ன மாதிரி ஆசைகள் இருக்கும், நம்மளுக்கு பல ஆயிரம் ஆசை இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், அதில் கொஞ்சம் ஆசைகளாவது ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். ஆக இந்த அதிசார குரு பயிற்சி ரிஷபத்துக்கு நல்லதா எப்படி இருக்குது, ஆவரேஜாக இருக்கா அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நான் என்ன சொன்னேன், குரு பகவான் கடகம் உங்களுக்கு 3ஆம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானம், உங்கள் தம்பி தங்கச்சிங்கனால உங்களுக்கு ஆதாயம், பெனிஃபிட்ஸு எக்ஸட்ரா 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 சொல்கிறேன். இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், ஏம்மா நீங்கள் வந்து தம்பி தங்கச்சி இருக்கிறவங்களுக்கு சொன்னீங்க, ஆனால் எனக்கு தம்பியும் இல்லை தங்கச்சியும் இல்லை, நான் ஒத்த பிள்ளை வீட்டில், நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்குறவங்க பொதுவாக வந்து பாருங்கம்மா, நம்ம அங்காளி பங்காளி பையன், சித்தப்பா பெரியப்பா பையன், இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து தம்பி தங்கச்சி இருக்காங்க, அக்கா அக்கா அப்படின்னு கூப்பிட்றவங்க கூட நம்ம தம்பி தங்கச்சி ஸ்தானத்தில் வந்துடுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, எனக்கு சித்தப்பா பெரியப்பா பையன் கூட இல்லை, எங்கள் அம்மாவே ஒத்த பிள்ளை, நானும் ஒத்த பிள்ளை, இல்லை சித்தப்பா பெரியப்பா பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க, பட் எங்களுக்கு டச் இல்லை. ஆனால் எங்கள் எதிர் வீட்டுக்கார பொம்பளை, பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை என்னை அக்கா அக்கா அக்கான்னு ரொம்ப பாசமாக பழகுவாங்க. அவங்களும் இதில் அடக்கம். புரியுதுங்களா? அப்போ இல்லையேன்னு வருத்தப்பட வேண்டாம். ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் கூட ரொம்ப பாசமாக பழகுறவங்களால ஒரு ஆதாயம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி, ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, அவங்க கூட உங்கள் கூட சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படின்றத அர்த்தம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக ரிஷபத்துக்கு இந்த அதிசார குரு பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னா எக்ஸலண்ட்டாக இருக்குது. 2.5 வருஷமும் rishabam உங்கள் கையில் தான் இருக்குது. அதில் 6 மாதத்தை கூட விட்டுருங்க, ஓகேங்களா? இன்னும் 2 வருஷம் சாலிடாக உங்கள் கையில் இருக்குது, மறந்துடாதீங்க. வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன பலன்கள் அத்துணையும் வந்து பாருங்க, அந்தந்த ராசிக்கு உரிய கோச்சார பலன்கள். இப்போ இதை வந்து நான் நிறைய விஷயத்துல நிறைய ராசிக்கு சொல்லும்போது உங்களோட சுய ஜாதகம் கம்பேர் பண்ணுங்க கம்பேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். கம்பேரிசன் எதுக்கு அப்படின்னா, இந்த நல்ல காலத்தை எப்படி நான் இன்னும் பாசிட்டிவிட்டியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக. இல்லை இந்த கெட்ட காலத்தை எப்படி ஓவர் கம் பண்ணிக்கலாம். பெருசாக கெட்ட காலம் யாருக்குமே இல்லை, எல்லாருக்கும் நல்ல காலமாக தான் இருக்குது. தனுசு மட்டும் கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும், அவ்வளோதான். அப்போ இந்த நல்ல காலத்தை எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், எப்படி நான் பேக்கப் பண்ணிக்கலாம், நான் ஆக்கப்பூர்வமாக என்ன செய்யலாம் அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கிறீங்க. என்னோட சுய ஜாதகத்தையும் பார்த்து நான் ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.